அயோத்தியின் மதில் வானைத் தொடுமளவுக்கு உயர்ந்திருப்பதற்கு கவிச்சக்கரவர்த்தி ஒரு அழகான காரணம் கற்பிக்கிறார்.
நண்பர்களே, போன பாடல்ல அயோத்தி மாநகரத்தோட அந்த பிரம்மாண்டமான மதில் சுவர் வேதம் போல, தேவர்கள் போல, முனிவர்கள் போல, ஏன் ஈசனையே ஒத்திருக்குன்னு பார்த்தோம். இப்போ அந்த மதில் ஏன் அவ்வளவு உயரமா இருக்குதுன்னு கம்பர் ஒரு கற்பனை பண்றார். கேளுங்க, மனசு அப்படியே கொள்ள போகும்.
பஞ்சி வான் மதியை ஊட்டியது அனைய படர் உகிர் பங்கயச் செங்கால் வஞ்சிபோல் மருங்குல் குரும்பைபோல் கொங்கை வாங்கு வேய் வைத்த மென் பணைத் தோள் அம் சொலார் பயிலும் அயோத்தி மா நகரின் அழகுடைத்து அன்று என அறிவான் இஞ்சி வான் ஓங்கி இமையவர் உலகம் காணிய எழுந்தது ஒத்துளதே.
முதல்ல அந்த அயோத்தி நகர்ல வாழ்கின்ற பெண்களோட அழகை சொல்றார். பஞ்சி வான்மதியை ஊட்டியது அணையப்படர் உகிர் பங்கைய செங்கால். அங்க இருக்கிற பெண்களோட பாதங்கள் எப்படி இருக்குதாம்? செந்தாமரை மலர் மாதிரி செக்கச் செவேல்னு இருக்குதாம். அதுல உகிர், அதாவது நகங்கள் இருக்குதே, அது ஒளி வீசுதாம். அந்த பாதங்கள்ல பஞ்சி, அதாவது செம்பஞ்சு குழம்பை பூசி இருக்கிறது எப்படி இருக்குன்னா நிலாவுக்கு செவ்வண்ணம் தீட்டின மாதிரி அவ்வளவு அழகா இருக்குதாம். அடடா, தாமரை பாதங்கள், ஒளி வீசும் நகங்கள், அதுல செம்பஞ்சு குழம்பு, ஒரு ஓவியம் போல கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறார் பாருங்க கம்பர். வஞ்சி போல் மருங்குல், குறும்பை போல் கொங்கை. அவங்க இடை எப்படி துவண்டு நிற்கிற வஞ்சிக் கொடி மாதிரி மென்மையா சின்னதா இருக்குதாம். மார்பகங்களோ இளம் தென்னங்குரும்பை போல திரட்சியா அழகா இருக்குதாம். இயற்கையோட அழகை அப்படியே பெண்களோட உருவத்துல பொருத்தி பார்க்கிறார் கம்பர். வாங்கு வேய் வைத்த மென் பனை தோள். தோள்கள் எப்படி வளைக்கக்கூடிய இளம் மூங்கில் வாங்கு வேய் போல மென்மையாகவும் அதே சமயம் உறுதியாகவும் பருத்தும் இருக்குதாம். அதாவது பனைத்தோள். என்ன ஒரு நுட்பமான வர்ணனை பாருங்க. அம்சொலார் பயிலும் அயோத்தி மநகரின் இப்படிப்பட்ட அழகும் இனிய சொற்களும் கொண்ட பெண்கள் நிறைந்து வாழ்கின்ற அந்த அயோத்தி மாநகரம் இருக்கே, அழகுடைத்து அன்று என அறிவான். இந்த அயோத்தி பெண்களோட அழகை விட தேவலோகத்தில் இருக்கிற தேவ மங்கையர் இன்னும் அதிக அழகு உடையவர்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தானோ என்னவோ இஞ்சிவான் ஓங்கி இமையவர் உலகம் காணிய எழுந்தது ஒத்துளதே. இஞ்சினா மதில் சுவர். அந்த அயோத்தி நகரத்து மதில் சுவர் வானம் வரைக்கும் ஓங்கி உயர்ந்து இமையவர் தேவர்கள் வாழும் உலகத்தை எட்டி பார்க்கறதுக்காகவே மேலே எழுந்த மாதிரி இருக்குதாம். ஆஹா, என்ன ஒரு கற்பனை, என்ன ஒரு தற்குறிப்பேற்ற அணி! ஒரு உயிரில்லாத மதில் சுவருக்கு இப்படி ஒரு அழகான ரசனை மிகுந்த ஒரு காரணத்தை கற்பிக்கிறார் கம்பர்.
அந்த மதில் சுவர் உயர்ந்து நிற்கிறதுக்கு காரணம் நம்ம அயோத்தி பெண்கள் அழகா இல்லை தேவலோக பெண்கள் அழகான்னு ஒப்பிட்டு பார்க்க தான் அப்படின்னு சொல்றதுல அயோத்தியின் அழகையும் உயர்த்துறாரு, அந்த மதிலின் பிரம்மாண்டத்தையும் உயர்த்துறாரு. அயோத்தியின் அழகு வானுலகத்து அழகிற்கு இணையானது அல்லது அதையும் விட மேலானது என்று கம்பர் சொல்லாமல் சொல்கிறார். அதுதான் கவிநயம்.